வணக்கம். நம்ம எல்லாருமே வந்து பணத்த சேமிக்கணும், முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கும்போது, ஃபர்ஸ்ட்டு நம்ம நினைவுக்கு வர்றது என்னதுன்னா, நம்ம கையில இருக்கிற காச எடுத்து ஒரு உண்டியல்ல போடுறது, இல்ல பேங்க்ல போடுறது, இல்லன்னா மியூச்சுவல் ஃபண்டோ எதுலயோ போடுறது. இதுதான் நம்மளோட பணம் சேமிப்பு அப்படி தானே நம்ம மைண்ட்ல முதல்ல வருது. ஆனா, நம்ம வந்து மறைமுகமா வந்து நெறைய விஷயங்கள்ல வந்து நம்மளோட பணத்த வந்து இழந்துகிட்டு இருக்கோம். அத என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சு, அந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணாலே வந்து, மறைமுகமா நம்ம நெறைய காச வந்து சேமிக்க முடியும். நம்ம கையில கொண்டு போய் காசு போட்டா தான் அது சேமிப்புன்னு கிடையாது. நம்ம டெய்லி நம்மளோட லைஃப் ஸ்டைல் பழக்கவழக்கங்கள வந்து நம்ம மாத்துனாலே வந்து பல ஆயிரங்கள், பல லட்சங்கள் கூட நம்ம வந்து சேமிக்கலாம். அது மாதிரி நம்ம எந்தெந்த முறையிலலாம் நம்மளோட பணத்தை வந்து சேமிக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பான்மையாக பார்த்திங்கன்னா பெண்கள் தான் வந்து வீட்டோட நிர்வாகம், அதாவது கிச்சன் ஆகட்டும், செலவாகட்டும், அதை வந்து பெரும்பான்மையாக பெண்கள் தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் வந்து எல்லாமே வந்து நம்ம பெண்களுக்கு வந்து ரொம்பவே உபயோகமானதாக இருக்கும். இது மூலமாக வந்து நீங்கள் நிறைய பணத்தை சேமிக்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இபி பில். இந்த இபி பில் தான் வந்து நம்ம வீடுகள்லாம் வந்து நிறைய காசை வந்து நம்ம அதில் தான் வந்து கொண்டு போய் செலவழிப்போம். சரி, இப்போ அதில் வந்து நம்ம எப்படி குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து நம்ம வந்து குடும்பமாக உட்காந்து டிவி பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு வைங்க ஹாலில். அப்போது அந்த லைட், டிவி, ஃபேன் அதெல்லாம் ஓடும், அதெல்லாம் சரிதான். ஆனால் அதே நேரம் அந்த ரூம்லையோ கிச்சன்லையோ அல்லது பாத்ரூம்லையோ வந்து லைட்டு இருக்குதா, ஆன் பண்ணியிருக்குதா, அந்த மாதிரி நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நிறைய டைம் அப்படி தான் ஆகும். நம்ம ஒரு ரூம்லேருந்து இன்னொரு ரூமுக்கு போகும்போதோ ஹாலுக்கு போகும்போதோ வந்து லைட், ஃபேன் எல்லாம் அப்படியே ஆன்லேயே விட்டுட்டு போயிடுவோம். அதெல்லாம் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்து அதை வந்து குறைக்கலாம். அது மாதிரி தேவையில்லாமல் வந்து ஏசி ரொம்ப நேரம் ஓடுதா அப்படி பார்க்கலாம். அல்லது ஏதாவது பொருட்கள் வந்து பழுதடைந்திருக்கா, அதனால கூட கரண்ட் யூசேஜ் ரொம்ப அதிகமாக ஆகும். அப்போது இதெல்லாம் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு 1-2 மாதத்துக்கு வந்து இபி பில் எவ்வளோ வருது அப்படின்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குறைக்கிற விஷயங்களெல்லாம் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட பில் என்ன வருது அப்படின்னு பார்க்கும்போது, ஓகே நம்ம இவ்வளோ தூரம் காசு சேவ் பண்ணியிருக்கோம் இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு அப்படின்னு தெரியும் போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து இனி வரப்போகிற மாதங்களே வந்து நம்ம இந்த மாதிரி சேமிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இபி பில்லை மிச்சம் பண்ணுறதுலேயே வந்து பல ஆயிரங்களை நம்ம வந்து சேமிக்கலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ். இப்போது நம்ம ஃப்ரிட்ஜை எடுத்துக்கிட்டோன்னா, நம்ம மெயினாக வந்து இன்றைக்கி சமைச்சு நிறையா மிஞ்சுது அப்படின்னா வந்து அடுத்த நாளைக்கு கொண்டு போவோம், 2-3 நாட்களுக்காக கொண்டு போவோம். அப்போது அந்த மாதிரி ஆகும்போது அடுத்த நாளும் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக சமைச்சிருவோம். அப்போ நீங்கள் மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி உள்ள ஐட்டம்ஸ் எல்லாம் உள்ளே உட்காந்துருக்கும். அப்போ அது வந்து கெட்டு போயிருக்கும், அதை தூக்கி நம்ம குப்பையில் போடுவோம்.
அப்போது நம்ம ஒன்று என்ன பண்ணலாம், நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சமைக்கணும். சரி, நம்மளால் ரொம்ப கரெக்டாக சமைக்க முடியலனாலும் ஒரு நாள் எடுத்து வச்சு அடுத்த நாள் அதை வந்து உபயோகப்படுத்த பார்க்கணும். சரி, அப்படி நம்ம அடுத்த நாளும் யூஸ் பண்ணலை அப்படின்னா அதை டெய்லியுமே ஃப்ரிட்ஜை செக் பண்ணி பழைய ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வந்து கீழே போட ட்ரை பண்ணணும். நம்ம மேக்ஸிமம் ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் வந்து ட்ரை பண்ணணும். ஆனால் அப்படியே வந்து மிஞ்சிச்சுனாலும் அதை அடுத்த நாளுக்கே எடுத்து யூஸ் பண்ணி முடிச்சிடணும். ரொம்ப நாள் கொண்டு போய் கடைசியில் கொண்டு போய் குப்பையில் போடுறது வந்து ரொம்ப மிக மிக தவறு. இப்படி ஃப்ரிட்ஜில் வந்து நிறைய ஐட்டம்ஸை உள்ளே அடைச்சி அடைச்சி வைக்கும்போது உங்களுக்கு வந்து அது எல்லாத்தையுமே கூல் பண்ணுறதுக்காண்டி ரொம்பவே கரண்ட் யூசேஜ் ஆகும். அப்போது அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு மேக்ஸிமம் வந்து உங்களோட ஃப்ரிட்ஜை வந்து எம்டியாக வைக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு வந்து பணத்தை வந்து நிறையா மிச்சம் பண்ணலாம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அரசு ரேஷன் கடைகளில் வந்து நிறைய மளிகை பொருட்கள் வந்து ரொம்ப கம்மியான விலையில் கிடைக்குது. அதுவுமே வந்து நல்லா தரமானதாக தான் இருக்குது. ரொம்ப வந்து குவாலிட்டி கம்மியாக அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அதில் வந்து சர்க்கரை, அப்புறம் துவரம் பருப்பு, மற்ற கோதுமை மாவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் ரேஷன்லேருந்து வாங்கலாம். வெளியில் அதே நீங்கள் பொருட்களை வாங்கினீங்கன்னா வந்து ரொம்ப விலை கூட இருக்கும். அதே இது ரேஷனில் வாங்கினீங்கன்னா வந்து ரொம்பவே கம்மியான விலையில் நமக்கு கிடைக்கிது. அப்போ இந்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு வந்து மாதத்தில் வந்து பல ஆயிரங்களை வந்து மிச்சப்படுத்தலாம். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லியும் காலையில் யூஸ் பண்ணுற ஒரு பொருள் வந்து பால். இப்போது பெரும்பான்மையாக எல்லாருமே வந்து பேக்கெட் பால் தான் வாங்கி யூஸ் பண்ணுறோம். அப்படி பேக்கெட் பால் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நிறையா இடங்கள்ல வந்து வீட்டுக்கே வந்து பசும்பால் கொண்டு வராங்க. அப்போது அந்த பசும்பால் வந்து இந்த பேக்கெட் பாலை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மி விலையில இருக்குது. ஒரு 10-20 ரூபாய் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து கம்மி விலையில இருக்குது. அப்போது உங்கள் இடத்துல இந்த மாதிரி பசும்பால் வாங்குறதுக்கான சான்ஸ் இருந்தது அப்படின்னா அது சுத்தமாகவும் இருக்கும், நீங்கள் வந்து விலையும் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி நிறைய யூஸ் பண்ணுற விஷயமே இந்த பால் தான். அதில் நீங்கள் சேமிச்சிங்கன்னாலுமே உங்களுக்கு வந்து நிறைய ஆயிரங்களை வந்து சேமிக்க முடியும். ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சப்பாத்தி போடுறதுக்காக வந்து மாவு அடிக்கடி வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போது அந்த சப்பாத்தி மாவு வந்து நீங்கள் வந்து ஒரு பவுட்ராக வெளியில் வாங்காமல் நீங்களே வந்து கோதுமையை வந்து வாங்கி அதை வந்து கழுவி காய வச்சு திரித்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா சுத்தமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து அதுலேயும் நம்ம வந்து நிறையா பணத்தை வந்து மிச்சம் பண்ணலாம். இப்போது நம்ம பணத்தை மிச்சம் பண்ணுறதுக்கு வந்து 5 விஷயங்கள் பார்த்தோம். இதே மாதிரி இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. இந்த வீடியோ பெருசாக போகிறதுனால நான் அடுத்த வீடியோவில் வந்து அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். நன்றி.